அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆனோட ஒவ்வொரு ஆயத்துமே ஷிஃபா தான். இதை வந்து நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். இது வந்து மறை வழங்கும் மாமருந்து புக்கு, மௌலவி முகமது கவுத் பாகவி அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். இதை வந்து ஃபுல்லாகவே வந்து ஒரே நாள் அப்லோட் பண்ண முடியாது. அதனால் ஒரு ஒரு சூறா ஒரு ஒரு நாள் அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்து பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம், நம்ம எந்த வேலையும் தொடங்கிறதுக்கு முன்னாடி ஓதுறோம் இல்லையா, குரானில் இருக்கிற முதல் வரிசை அதான் பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். சூர்யா எந்த சூறா எடுத்தாலும் இது வந்து வரும், எக்ஸப்ட் தௌபா சூரா. தௌபா சூறாவில் மட்டும் வராது, எந்த சூறாலையும் இது வந்து வரும். அந்த ஒரு ஆயத்துக்கான சிறப்பு பல இருக்குது. அதில் இந்த புக்கில் ஸ்பெசிஃபிக்காக கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. ஒரு 10 பேப்பர்ஸ் பேஜஸ் போல் இருக்குது, 5 பேப்பர்ஸ் போல் இருக்குது. அதான் நான் சொல்லியிருந்தேன் அப்லோட் பண்ணுறேன்னு. இன்றைக்கி நம்ம வந்து அதான் பார்க்க போகிறோம். எந்தெந்த தேவைகளுக்காக எப்படி எப்படி ஓதலாம் அப்படின்றத வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இன்ஷால்லா வாங்க பார்க்கலாம். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் அதற்கான அர்த்தம் என்னன்னா, அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெரு கொண்டு ஆரம்பிக்கிறேன். இது அதற்கான அர்த்தம். கொஞ்சம் வந்து வேர்ட்ஸ் வித்தியாசமாக இருக்கலாம் ஒரு புக்குக்கும் இன்னொரு புக்குக்கும். ஒரு குரான்ல எழுதுறவங்களே நிறைய பேர் எழுதுறாங்க இல்லையா, ஒரு புக் அதான் ஒரு இதுக்கும் இன்னொரு இதுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கலாம். ஒரு ஹதரத் மாதிரி எழுதிருக்கும், இன்னொரு ஹதரத் மாதிரி எழுதுறதுக்கும் வார்த்தைகள் தான் டிஃப்ரென்ஸ் இருக்குமே தவிர அர்த்தங்கள் மாறாது. அதை புரிஞ்சுக்கோங்க. இறைஞ்சுவது எது பிறதான் துவா ஏற்றுக்கொள்ளப்பட பெருமானார் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற சொல் தொடரை ஆரம்பமாக கொண்ட எந்த பிரார்த்தனையும் நிராகரிக்கப்படுவதில்லை, அது ஏற்றுக்கொள்ளப்படும். இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், லாஸ்ட் வீடியோவில் பார்த்தது. துவா கேட்க ஸ்டார்ட் பண்ணும்போது பிஸ்மில்லா ஓதி துவா கேட்டோம்னா அந்த துவா நிராகரிக்கப்படுவதில்லை. தேவைகள் நிறைவேற இதுவும் நான் ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் இது செய்யறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். 3 நாட்களில் பதில் கிடச்சிரும், கண்டிப்பாக பதில் கிடச்சிரும். பெரியார் ஒருவர் சொல்கிறார், ஒருவர் 12,000 தடவை இதை ஓதினால் ஒவ்வொரு ஆயிரத்துக்கு பிறகும் 2 ரக்காய் பிரத்யேகமாக தொழுது சலவாத் ஓதி பிரார்த்தனை செய்தால் அவரது தேவைகள் இறைவன் நிறைவேற்றி கொடுப்பான். 1000 முறை பிஸ்மில்லா ஓதுறோம், 2 ரக்காய் சலாத்துல் ஹாஜத் தொழுகணும், மறுபடியும் 1000 முறைகள் பிஸ்மில்லா ஓதுறோம், மறுபடியும் 2 ரக்காய் சலாத்துல் ஹாஜத். இதே மாதிரி 12,000 செய்யணும். 12,000 எங்களால் செய்ய முடியலன்னா அட்லீஸ்ட் 4,000. ஒரு நாளுக்கு 4,000, ரெண்டாவது நாள் 4,000, மூணாவது நாள் 4,000. 12,000 செய்தீங்கன்னா ஒரு நாள் 12,000, ரெண்டாவது நாள் 12,000, மூன்றாவது நாள் தனியாக 12,000. 12,000னா டோட்டலாக வந்து 36,000 வரும். 4,000னா டோட்டலாக 12,000 வரும் மூணாவது நாள் எண்டில். கண்டிப்பாக இது வந்து கபூல் ஆகுது. நிறைய பேர் நிறைய கமெண்ட்ஸ் வந்திருக்கு எனக்கு கபூல் ஆகுதுன்னு சொல்லி. இன்ஷால்லா ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன ஓதணும்? 4,000 தடவை பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். ஒரு ஒரு 1000 முறை பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் ஓதிட்டு 2 ரக்காய் தொழுதுட்டு துவா கேட்கணும். அந்த மாதிரி மதிப்பு உயர இதனை 625 தடவை எழுதி அதனை ஒருவன் தன்னுடன் வைத்துக் கொண்டால் மற்றவர்களில் உங்களில் அவனுக்கு மதிப்பு ஏற்படும், எவராலும் அவனுக்கு தீங்கிழைக்க முடியாது என்று பெரியோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இது வந்து நான் வந்து ஸ்பெசிஃபிக்காக ரமலான் மாதத்தில் 27th நோம்பில் ஒரு 2 வருஷம் வந்து நான் வந்து இந்த தெரிஞ்ச gangs, friends and families, WhatsApp நம்ம குரூப் இருக்கு இல்லையா, நம்ம சேனல் குரூப்பு, டெலிகிராமில் நம்ம சேனல் குரூப் இருக்கே, அவங்க எல்லாருக்கும் வந்து எழுத சொன்னேன். ஒரு சில சிஸ்டர் எழுதி வச்சுருக்கேன்னு சொல்லி சொன்னாங்க. நான் வந்து எழுதி வச்சுருக்கேன். இது வந்து ரொம்ப பவர்ஃபுல். இது வந்து வீட்டில் இருக்கணும், நம்ம கிட்டே இருக்கணும். ஒரு A4 sheet போட்டுட்டு எடுத்து அதில் கோடு போட்டு கோடு கோடு போட்டு அது பாக்ஸ் பாக்ஸ் மாதிரி பிஸ்மில்லா எழுதுறதுக்கு பாக்ஸ் பாக்ஸ் மாதிரி போட்டுட்டு நம்ம தான் நம்ம கையால் எழுதுறோம். அந்த 27th நோம்பில் அதான் நோம்பு, அந்த ரம்லான் மாதம் ஃபுல்லாக நம்ம முடிச்சிட்ருக்கணும் இல்லையா, அந்த லாஸ்ட்டு 10 இதில் அப்போ வந்து எழுதுறது மிக சிறப்பானது. 27th ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஹத்ரத் அவரோட புக்கில் எழுத சொல்லியிருந்தாரு. நான் அதை சொல்லியிருந்தேன், நிறைய சிஸ்டர் ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா அடுத்த ரம்லான் என்றாலும் இன்ஷால்லா நோட் பண்ணி வச்சுட்டு அடுத்த ரம்லானை நீங்கள் வந்து செய்யுங்க. தலைவலி நீங்க ரோமாபுரியின் அரசனான சிசீர் தமக்கு நீங்காத தலைவலி ஏற்பட்டிருக்கிறது குறித்து உமர் ரலியல்லாஹு அவர்களிடம் முறையிட்டார். அவர்கள் தொப்பி ஒன்றை தயாரித்து அவருக்கு அனுப்பினார்கள். அதனை அவர் தம் தலையில் அணியும் போதெல்லாம் தலைவலி நீங்கி போய்விடும். இது குறித்து அவருக்கு ஆச்சரியம் ஏற்பட்டது. அந்த தொப்பியை பிரித்து பார்த்தார். மேற்கூறப்பட்ட சொற்றொடர் மட்டுமே அதில் காணப்பட்டது. அதாவது அந்த தொப்பியில வந்து பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் எழுதப்பட்டிருந்தது. ஹாலித் பின் வலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பகைவரின் கோட்டையை முற்றுகையிட்ட போது பகைவர்கள் கேட்டார்கள், காலிதே, இஸ்லாமிய மார்க்கம் உண்மையானது என்று நீங்கள் தவறாக எண்ணுகிறீர்கள். அற்புதங்கள் நிகழ்த்தி காட்டுங்கள், நாங்களும் இஸ்லாத்தை தழுவுகிறோம், நாங்களும் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏதேனும் நஞ்சு பொருளை எடுத்து எனக்கு கொண்டு வந்து கொடுங்கள் என்றார் காலித் பின் வலித். அந்த பகைவர்கள் நஞ்சு கலந்த பானத்தை கொண்டு வந்தார்கள். காலித் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் என்று ஓதி அதனை கொடுத்தார்கள். அவருக்கு எவ்வித ஆபத்தும் ஏற்படவில்லை. இதனை கண்டு வியப்புற்ற பகைவர்கள் அனைவரும் இஸ்லாத்தை உண்மையான மார்க்கம் என்று உணர்ந்து அதனை தழுவினார்கள். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய விஷயம். இந்த ஹதீஸ்கள்லாம் நிறைய நம்ம வந்து படிச்சிருக்கோம். காய்ச்சல் நீங்க சட்ட நிபுணர் முஹம்மதுல் மாசினி அவர்களுக்கு காய்ச்சல் ஏற்பட்டிருந்தது. அவர்களின் குரு நோயாளியை பார்க்க வந்தார்கள். முன்னவரின் நோயை போக்க நினைத்து தாவீஸ் ஒன்றை எழுதி கொடுத்து பிரித்து பார்க்காமல் அறிந்து கொள்ளும் என்று குரு வலியுல் கபீர் கூறினார்கள். நோயுற்ற மாசினி அந்த தாவீஜை அணிந்ததும் காய்ச்சல் நின்றுவிட்டது. மாசினி அதை பிரித்து பார்த்தபோது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற சொற்றொடரை தவிர்த்து வேறு எதுவும் காணப்படவில்லை. காய்ச்சல் மீண்டும் வந்துவிட்டது. இந்த செய்தி அவர்கள் தமது குருவிடம் தெரிவித்த போது அந்த தாவீஸை நீர் பிரித்து பார்த்தீரா என்று கேட்டார். ஆம் என்றார்கள் மாசினி. குரு அவர்கள் இரண்டாவது தாவீஸ் ஒன்று எழுத்து தம் கைகளாலேயே அதை மாசினிக்கு அணிவித்து அதை திறக்காதிருக்குமாறு கூறினார்கள். உடனே காய்ச்சல் நின்றுவிட்டது. சில நாட்களுக்கு பிறகு மாசினி இதையும் பிரித்து பார்த்தார்கள். இதிலும் அதே சொற்றொடர் தான் எழுதப்பட்டிருந்தது. காய்ச்சல் மீண்டும் வந்துவிட்டது. தம் குருவிடம் சென்று மாசினி விஷயத்தை தெரிவித்து தான் செய்த தவறுக்கு இறைவனிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டார்கள். மூன்றாவது தடவையாக தாவீஸ் எழுதி அணிவிக்கப்பட்டதும் காய்ச்சல் நின்றுவிட்டது. ஓராண்டுக்கு பிறகு அதனை திறந்து பார்த்தபோது அதில் அதே சொற்றொடர் தான் எழுதப்பட்டிருந்தது. ஹாபிஸ் அபுல் ஹாதம் ராசி சொல்கிறார்கள், நாம் அபுல் ஜாமன் ஹக்கம் அவர்களின் பள்ளிவாசலுக்கு போனேன். அப்போது எனக்கு காய்ச்சல் கண்டிருந்தது. அபுல் ஜமான் அவர்கள் தம் இருப்பிடத்திலிருந்து எழுந்து வந்தார்கள். அவர்கள் என்னை பற்றி மக்களிடம் விசாரித்திருந்தார்கள். எனக்கு காய்ச்சல் ஏற்பட்டிருக்கிறது அவர்கள் என்று அவர்கள் கூறியிருக்கிறார்கள். என்னிடம் வந்து அபுல் ஜமான் அவர்கள் என்னை பற்றி விசாரித்த போது எனக்கு காய்ச்சல் கண்டிருக்கிற செய்தியை தெரிவித்தேன். காய்ச்சலை போக்குவதற்கான அச்சரம் உமக்கு தெரியாதா என்று கேட்டபோது என்ன அது என்று நான் கேட்டேன். ஒரு காகித துண்டில் ஏதோ ஒரு அச்சரம் எழுதி என்னிடம் கொடுத்தார்கள். அதை என் தலையணை அடியில் வைத்து கொண்டேன். அவர்கள் சென்ற பிறகு அதனை பிரித்து பார்த்தேன். மேற்குறிப்பிட்ட சொற்றொடர்தான் அதில் காணப்பட்டிருந்தது. எனக்கு ஏற்பட்டிருந்த காய்ச்சலை விரைவிலே குணமாகிவிட்டது. பிறகு அபுல் ஜமான் என்னிடம் வந்து என் நிலை குறித்து கேட்டார்கள். நான் சுகமடைந்து விட்டதாக பதிலளித்தேன். அவர்கள் அதை பத்திரப்படுத்தி வைத்து மற்றவர்களுக்கு மழை செய்யும் என்று கூறினார்கள். இது வந்து நமக்கு படிச்சாலே புரியுது இல்லையா? ரெண்டு இது கொடுத்துருக்காங்க வாக்கையா மாதிரி. ஒரு வாக்கையால வந்து குரு வந்து சிஷ்யனுக்காக எழுதி போட்டிருக்காங்க. ஒரு தடவை அவங்க திறந்து பார்த்துட்டு இருக்காங்க, மறுபடியும் எழுதி போட்டாங்க, மறுபடியும் திறந்து பார்த்தாங்க. மூணாவது தடவை எழுதி பார்க்கும்போது 3 டைமே பிஸ்மில்லா மட்டும்தான் எழுதி கொடுத்துருக்காங்க. இன்னொருத்தவங்களுக்கும் அதே மாதிரி தான் ஏற்பட்டிருக்கு. அதை வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, ஃப்யூச்சரில் யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நினைவில்லை. தகாலா என்னும் ஊரை சேர்ந்த அபு யாக்கூப் யூசூப் என்பவரின் கூற்று, இப்ராஹிம் பின் மூசா பெரிதும் சிறப்புடையவர். அவரின் பிரார்த்தனைகள் இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. அதற்கு மாறாக ஈசா பின் தாவூத் என்பவர் அவுலியா எனப்படும் இறையன்பர்களின் அற்புதங்களை மறுக்கக்கூடியவர். முன்னவர் பின்னவரை சபித்ததால் ஈசாவுக்கு பைத்தியம் பிடித்துவிட்டது. அவர் தம் அறிவையும் இழக்கலானார். இந்நிலை அவரின் இறுதி காலம் வரை நீடித்தது. அந்த ஊரில் கொடுமை மிக்க மந்திரவாதி ஒருவன் இருந்தான். அவனது கொடுஞ்செயலைக் கண்டு அஞ்சிய மக்கள் அவனை பற்றி இப்ராஹிமிடம் எடுத்து சொல்லி முறையிட்டார்கள். மக்கள் அனைவரையும் கடற்கரையில் கூடுமாறு இப்ராஹிம் சொன்னார்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று 1000 தடவையும் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று 1000 தடவையும் ஓதினார்கள். அத்துடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஸலவாத் 1000 தடவையும் ஓதினார்கள். அந்த மந்திரவாதியை 1000 தடவை சபித்தார்கள். மக்களின் பிரார்த்தனைகளை இறைவன் ஏற்றுக்கொண்டதாக கூறிய இப்ராஹிம் அவர்கள் அந்த மந்திரவாதிக்கு என்ன தீங்கு ஏற்பட்டிருக்கிறது என்று பார்த்து வர சொன்னார்கள். உடனே சிலர் புறப்பட்டு சென்றார்கள். அந்த மந்திரவாதி தலை குப்புற கிடந்ததை கண்டார்கள். இந்த நிலை அவனுக்கு மரணம் வரை நீடித்தது. இதுவும் வந்து பிஸ்மில்லாவோட சிறப்பு தான். அதை வந்து சொல்லியிருக்கிறாங்க ஒரு வாக்கையா மாதிரி. ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணால் ரொம்ப டைம் ஜாஸ்தியாக போடும், ஒரு ஹாஃப் அன் ஹவர் போல் ஆயிரும். அதனால படித்து மட்டும் காட்டியிருக்கேன், படித்தாலே புரியும். துன்பம் நீங்கள் இதை நம்ம ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சு. நீங்கள் வந்து அந்த மாதிரி பண்ணுங்கள். 70 இன்னல்கள் வந்து இதுலேருந்து பாதுகாக்கப்படும். அதான் வந்து பிஸ்மில்லாவோட சிறப்பு தான். அதுவும் எண்ணங்கள் நிறைவேற இது வந்து நிறைய சேனலில் போட்டாச்சு, நாமளும் வந்து போட்டாச்சு. 7 டேஸ்க்கு 786 டைம், ஒரு ஒரு நாளும் 786 786 786 இந்த மாதிரி வந்து இந்த கணக்கில் வந்து ஓதிட்டு வர்றோம். இது வந்து அதோட அப்ஜெக்ட் கணக்கு தான். அதனால் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓதிட்டு வர்றோம். நமக்கு வந்து ஒரு சில பேரை வந்து நம்ம கண்ட்ரோலில் வைக்கணும், அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கும் ஒய்ஃப் ஹஸ்பண்டையும் கண்ட்ரோலில் வைக்கணும் ஹலாலான உறவுக்கு மட்டும் அப்படின்னா இதை வந்து தண்ணியில் ப்ளோ பண்ணி கொடுக்கலாம் 7 நாள் இதே கவுண்டில்.
அகால மரணம் ஏற்படாதிருக்க ஒருவன் தூங்கும் முன் 21 முறை பிஸ்மில்லா ஓதினால் ஷைத்தான், திருட்டு, அகால மரணம் முதலிய அனைத்திலிருந்தும் அவனை இறைவன் பாதுகாத்துக் கொள்வான். துன்பங்களையும் அவனை விட்டு நீக்குவான். சுப்ஹானல்லாஹ், எவ்வளோ பெரிய விஷயம். தூங்குறதுக்கு முன்னாடி 21 டைம்ஸ் மட்டும் ஓத சொல்லியிருக்காங்க. அநியாயக்காரர்களை வெல்ல அநியாயக்காரருக்கு எதிரில் இதை 50 தடவை ஓதினால் அநியாயக்காரன் அவமானமும் ஓதுகிறவர் பற்றிய அச்சமும் ஏற்படும். அவனுக்கு தீங்கிலிருந்து ஓதுகிறவருக்கு பாதுகாப்பு கிடைக்கும். முன்னாடியெல்லாம் ஓதுனா கண்ணு முன்னாடியே நடக்கும். இப்போ ஓதுனா ஏன் நடக்குதுன்னா, முன்னாடி இருந்தவங்களுக்கு எல்லாம் ஈமான் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. இப்போ நமக்கு வந்து அவ்வளோ ஸ்ட்ராங் ஈமான் இல்லை. அதனால் முன்னாடி இருக்கிறவங்க ஒரு 50 தடவை ஓதுனா நாம் வந்து ஒரு 5000 தடவை ஓதி நம்மளோட ஈமானை ஃபஸ்ட்டு ஸ்ட்ராங் பண்ணிக்கணும். அதுதான் இருக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். எனக்கு எதுவும் நடக்கலை நடக்கலைன்னு சொல்கிறத விட நடக்கிறதுக்கு நம்ம இன்னும் பெட்டராக என்ன பண்ணலாம் அப்படி வந்து நம்ம பார்க்கணும். செல்வனாக சூரியன் உதயமாகும் போது எதிரில் நின்று ஒருவன் பிஸ்மில்லாஹ் 300 தடவை, பெருமானார் மீது செலவாத்து 300 தடவை ஓதினால் தனக்கே தெரியாத விதத்தில் அவனுக்கு வருமானம் ஏற்படும். ஒரு வருடத்திற்குள் அவன் பணக்காரனாகி விடுவான். சூரிய உதயமாகும்போது அதுக்கு முன்னாடி நின்று ஓத சொல்லியிருக்காங்க. பெண்கள் நாங்கள் வந்து வீட்டை விட்டு வெளியே போக மாட்டோம், நாங்கள் வந்து ரொம்ப பர்தா பாபந்த் அப்படின்னா வந்து வீட்டிலே உட்காந்து நாங்கள் மதரசா ஓதும்போது எங்களுக்கு வந்து 3வது கலிமாவும் அஸ்தக்ஃபாரும் அவ்வல் கலிமாவும் இது பிஸ்மில்லா ஒரு 5-6 திக்ர் வந்து சொல்லுவாங்க. டெய்லி காலையும் மாலையும் ஓத சொல்லி எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. நாங்கள் வந்து அதை ஓதிட்டு இருந்தோம் மதரசா படிக்கும்போது. அது வந்து ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு அட்டண்டன்ஸ் மாதிரி எங்கள்கிட்ட கொடுப்பாங்க. இது எதெல்லாம் ஓதுனியா தொழுதியான்னு சொல்லி டிக் பண்ணி நாங்கள் அதில் கொடுக்கணும். அந்த மாதிரி வந்து நீங்கள் உங்களுக்கு என்னோடைய இம்ப்ரூவ்மெண்ட் எனக்கு தெரியணும், என்னோட பெட்டர்னஸ் எனக்கு தெரியணும் அப்படின்னா நீங்களும் வந்து ஒரு அட்டண்டன்ஸ் மாதிரி வாங்கி எழுதி நான் வந்து ஃபஜர் தொழுதேனா, நான் வந்து லொஹர் தொழுதேனா, இன்றைக்கி வந்து நான் குரான் ஓதுனேனா, இன்றைக்கி இவ்வளோ திக்ரு நான் செஞ்சேனா, இது வந்து வாங்கி நம்ம வந்து டிக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக வேணும்னா சொல்கிறேன், எல்லோரும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. உங்களோட பெட்டர்னஸ் உங்களுக்கு தெரியணும்னா நீங்கள் வந்து தாராளமாக செய்யலாம். மந்த புத்தி நீங்கள் பிஸ்மில்லாவை 786 முறை ஊதி தண்ணீரில் ஊதி கொடுத்தால் குடித்தவன் அன்பு செலுத்துவான். மந்த புத்தியுள்ளவன் இவ்வாறு 7 நாட்கள் தொடர்ந்து கொடுத்தால் அவனது மந்த புத்தி நீங்கி போய்விடும். தான் கேட்டதையெல்லாம் அவன் மனதில் பதித்து கொண்டு விடுவான். பிள்ளைகளாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி ஒரு மாதிரி டல்லாக இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இது பொருந்தும். நான் ஆல்ரெடி இதிலே சொல்லியிருந்தேன். தான் மேலே ஒருத்தவங்க பைத்தியமாக இருக்கணும், அதாவது ஹலாலான ஒரு முறை, கணவன் மனைவிக்கோ மனைவி கணவனுக்கோ இல்லை அப்பா மக்களுக்கோ தம்பி தங்கைக்கோ தான் மேலே பைத்தியமாக இருக்கணும், தான் மனசுக்கு ரொம்ப பிடிச்சவங்களா இருக்கணும்னா நாம் நினைக்கிறோன்னா நாம் வந்து 786 டைம்ஸ் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி உட்காந்து போது 7 நாட்கள் அவங்கள அதை வந்து தண்ணியை குடிக்க செய்யணும் ஊதிட்டு. மழை பெய்ய இதை 61 தடவை ஓதி குறிப்பிட்ட இடத்தில் மழை பெய்ய வேண்டும் என்று எண்ணினால் அந்த இடத்தில் இறைவன் மழையை பெய்ய வைப்பான். இன்ஷால்லா ஓதிட்டு வாங்க, மழை பெய்யறதுக்காக ரொம்ப சூப்பரான அமல். பிரசவ வேதனை நீங்கள் ஒரு தட்டையில் இதை 40 முறை எழுதி ஜம்ஜம் தண்ணீரோ மதுரமான மற்றும் கிணற்று தண்ணீரிலோ கழுவி நோயாளிக்கு குடிக்க கொடுத்தால் அவனுக்கு இறைவன் ஆரோக்கியத்தை கொடுப்பான். பிரசவ வேதனை கொண்டவர்கள் அதனை பருகினால் துன்பமின்றி குழந்தை பிறக்கும். மதுரமான மீன்ஸ் ரொம்ப டேஸ்டான நான் நினைக்கிறேன், என்னன்னு எனக்கு தெரியல, தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணலாம். இது வந்து நமக்கு தெரிஞ்சது தான், சரியா? தாராளமாக நம்ம இதை செய்யலாம்.
வியாபாரம் சிறக்க இதனை 35 தடவை ஒரு காகிதத்தில் எழுதி ஒரு வாசலில் தொங்க விட்டால் அந்த வீட்டில் ஷைத்தான் ஜின் முதலிய எதுவும் நுழையாது. அந்த வீட்டில் பரக்கத் அதிகமாகும். அந்த காகிதத்தை ஒரு கடையில் ஒட்டி வைத்தால் அந்த கடையில் வியாபாரம் சிறக்கும். கண்ணீர் உண்டாகாமல் இறைவன் பாதுகாத்துக் கொள்வான். இது வந்து நான் வந்து ஒரு டைம் யாருக்கோ ஒருத்தங்களுக்கு சொல்லியிருக்கேன். சொல்லிட்டு வந்து எனக்கு நான் பெட்டராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்ஷால்லா முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கைகளால் நாமளே எழுதுறோம், ஹஜரத்மார்களை நாடாமல். இன்ஷால்லா அரபில் தான் எழுதணும், தமிழ் எழுதக்கூடாது. அரபில் வந்து 35 டைம்ஸ் எழுதி வீட்லேயோ கடையிலையோ மாட்டி வைங்க, போதுமானது. ஆயுள் முழுவதும் நீங்கள் தீங்கு அணுகாதிருக்க முஹர்ரம் மாதம் முதல் நாளன்று இதை 130 முறை எழுதி அணிந்து கொண்டால் அவனுக்கோ அவனது குடும்பத்திற்கோ ஆயுள் வரை தீங்கு ஏற்படாது. இது வந்து செய்யுங்க. எங்களோட மதரசால் நாங்கள் ஓதும்போது 300 டைம்ஸ் வந்து ஆயத்தல் குர்சி ஓத சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா ஆயத்தல் குர்சி ரொம்ப பவர்ஃபுல் அப்படின்றதா முஹர்ரம் மாதம் முதல் நாள் சாந்திரா தண்ணிக்கு உட்காந்து ஓதுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு ஒரு நாளைக்கு ஸ்பெசிஃபிக்காக ஓத வரலன்னா அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து முடிஞ்சால் அதை செய்யுங்க, இல்லைன்னா இந்த அமல் வந்து நீங்கள் செய்கிறது சிறப்பானதாக இருக்கும். கருத்தரிக்க பிறக்கும் குழந்தைகள் எல்லாம் இறந்து கொண்டிருந்தால் இதை ஒரு காகிதத்தில் 110 தடவை எழுதி தாய்க்கு அணிவிக்க வேண்டும். அப்புறம் பிறக்கிற குழந்தை உயிர் வாழும். குழந்தை பெறாத மலட்டு பெண் மாதவிடாய் நின்று 3 நாட்களுக்கு பிறகு இதை அணிந்து கொண்டு கணவனுடன் சேர்ந்தால் அவன் இறையருளால் அவனுக்கு கருத்தரிக்கும். 65 நாட்களுக்கு முன் இந்த காகிதத்தை அகற்றிவிடக்கூடாது. அவள் நல்ல குழந்தையை பெற்றிருப்பாள். பிரசவத்தின் போது அவளுக்கு சிரமம் ஏற்படாது. குழந்தைலாம் பிறந்து பிறந்து இறந்துட்டு இருக்கு. முன்னாடிலாம் ரொம்ப டிஃபிகல்ட்டி இல்லையா? அப்போ வந்து இறந்துட்டே இருக்குன்னா இந்த மாதிரி தாராளமாக பண்ணலாம். 110 தடவை எழுதி அணிவிக்கலாம். எங்களுக்கு எழுதி அணிவிக்கிறது பிடிக்காதுன்னா ஓதியோ இல்லை ஓதி தண்ணியில் ஊதியோ அவங்களுக்கு வந்து குடிக்க கொடுக்கறது சிறந்ததாக இருக்கும். வயல் செழிக்க இது 110 முறை எழுதி வயலில் பயிர்களுக்கு நடுவில் புதைத்து விட்டால் அந்த வயல் செழித்து கொழிக்கும். அல்லாஹ்வோட திருப்பேர் வந்து நான் ஹதீஸ்கள்லேயே இருக்கு, குரானில் இருக்கிற வசனங்களை வந்து கீழே விழுந்து யாருடைய காலையும் மிதிக்காமல் அதோட பேய்ஸத்தி மீன்ஸ் மரியாதை குறைவாக இருக்காமல் இருக்க அதை எரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி மண்ணில் புதைக்கலாமான்னு கேட்டால் அதுக்கு நான் வந்து அந்த இது சொன்னேன் ஹதீஸில் இருக்குன்னு சொல்லி தாராளமாக மண்ணில் புதைக்கலாம். இந்த மாதிரி புதைச்சி வச்சோன்னா இன்ஷல்லா அல்லா நாடுனா வயல் வந்து செழித்து கொழிக்கும். மீன் அதிகம் கிடைக்க எழுத்தாணினால் இதை காரிய தகட்டில் ஒரு தடவை எழுதி வலையில் இணைத்து விட்டால் மீன்கள் அதிகமாக கிடைக்கும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஒவ்வொருவனுக்கும் அடிப்படை ஒன்று உண்டு. திருக்குரானின் அடிப்படை சூரத்துல் ஃபாத்தியா, சூரத்துல் ஃபாத்தியாவின் அடிப்படை பிஸ்மில்லா. நோயால் துன்பப்படுகிறவர்கள் இந்த அடிப்படையை பற்றி கொண்டால் இறைவன் அந்த நோயை குணப்படுத்துவான். ஒரு ஒருத்தருக்கும் பேசிக்காக ஒன்று இருக்குது, அடிப்படைன்னு சொல்கிறாங்களே அதான் சொல்லியிருக்காங்க, சூப்பராக சொல்லியிருக்காங்க. சூரா ஃபாத்தியா தான் வந்து குரானுக்கான அடிப்படை, பிஸ்மில்லா தான் சூரா ஃபாத்தியாவுக்கே ஆன அடிப்படை அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இன்ஷால்லா ஓதிட்டு வாங்க.
எந்த ஒரு தேவையாக இருந்தாலும் டெய்லி 3000 டைம்ஸ் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் மட்டுமே நம்ம ஓதுறதை வழக்கமாக கொண்டு வந்துட்டோம்னா, எதிரிகளாக இருக்கட்டும், நம்மளோட தேவைகளாக இருக்கட்டும், நான் அப்ராடு போகணும், வீசா போகணும், நிறைய கமெண்ட்ஸ் நான் பார்க்குறேன். எதுவாக வேணா இருக்கட்டும், எல்லாமே வந்து அந்த பிஸ்மில்லாவோட பர்க்கத்தாலே நமக்கு கை கொடும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உயிரும் உடைமைகளும் காக்கப்பெற. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனை அழித்தொழிக்குமாறு இறைவனிடம் இறைஞ்சிய பொழுது மூசா அவன் ஈமான் கொள்ளாததை பற்றி சினிந்து, நீர் இவ்வாறு வேண்டுகிறீர், நீ அவனின் உள்ளத்தை பார்க்கிறீர், நான் அவனின் இல்லத்தை பார்க்கிறேன். அவன் முகப்பில் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் என்று என் திருப்பெயர்களை பொறித்திருப்பதை காணுந்தோறும் என் கருணை உள்ளம் என் கரங்களை தடுத்து நிறுத்தியிருக்கின்றது என்று பதில் உரைத்தான் இறைவன். இது வந்து நான் நிறைய ஹதீஸில் கேள்விப்பட்டிருக்கேன். ஃபிரௌனோட வீட்டில் அந்த மேலே வந்து ஒரு இதில் வந்து பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் வந்து எழுதப்பட்டிருக்குமா. அது வந்து நிறைய ஹதரத்மார்கள் விளக்கமாக சொல்லுவாங்க. அதுவும் இல்லாமல் ஃபிரௌன் போய் தனியாக அல்லாஹ் கிட்ட என்னதான் ஊர் மக்கள் முன்னாடி வந்து தான் தான் கடவுள், தான் தான் ராஜா அப்படின்னு சொல்லியிருந்தாலும் ஊருக்கு வெளியே வந்து அல்லாஹ் கிட்ட தான் கெஞ்சுவானா. அது வந்து ஃபிரௌன் இடத்துல அல்லாஹ்க்கு பிடிச்ச ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி நிறைய ஹதீஸும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இன்ஷால்லா இந்த மாதிரி செஞ்சுட்டு வாங்க. பிஸ்மில்லா வந்து வீட்டுகளை பொறிக்கலாமான்னா ரொம்ப நம்ம க்ளீனாக வச்சுப்போம், நம்ம அழுக்கெலாம் பண்ண மாட்டோம் அப்படின்னா தாராளமாக பொறிக்கலாம். எழுதி வைக்கிறது சிறந்தாக இருக்கும். வருமானம் பெருக. எந்த தேவையானாலும் குறிப்பாக வருமானத்தை எதிர்பார்த்து ஒருவன் இதை அதிகமாக ஓதி வந்தால் அவனுக்கே தெரியாத வகையில் இறைவன் வருமானத்தை கொடுப்பான். அவனை பற்றிய கம்பீர எண்ணத்தை மற்றவர்கள் மனதில் தோற்றுவிப்பான். இதனால் அவனுக்கு மக்களிடத்தில் நல்ல மதிப்பு ஏற்படும். ஞாயிற்றுக்கிழமை சூரியன் உதயமாகும் போது ஒருவன் கிபிலாவை முன்னோக்கி ரசூல்மார்களின் எண்ணிக்கைப்படி இதனை 313 முறை ஓதி பெருமானார் மீது 100 முறை செலவாத்தும் 100 முறை செலவாத்தும் போதினால் அவனுக்கே தெரியாத வழியிலிருந்து இறைவன் வருமானத்தை கொடுப்பான். முக்கிய தேவைகள் நிறைவேற்றுவதற்காகவே இறை வழியில் செலவு செய்வதற்கு வருமானத்தை தேடியோ தொழில் வளர்ச்சியை நாடியோ ஒருவன் 786 முறை இதனை ஓதினால் அவன் எண்ணம் நிறைவேறும். இவற்றை நோன்பு பிடித்து தனிமையில் 7 நாட்கள் தொடர்ந்து ஓதுவது சிறந்ததாகும். நிறைய சொல்லியிருக்காங்க, இன்ஷால்லா செஞ்சுட்டு வாங்க. அதனால தான் சொன்னேன், தேவையாக இருக்கட்டும், நமக்கு விசா வேணும், அப்ராடில் ஜாப் வேணும், என்ன இருந்தாலும் பிஸ்மில்லாவை தனியாக உட்காந்து ஒரு நாளைக்கு 3000 டைம்ஸ் ஓதிட்டு வாங்க. இன்ஷால்லா காரியம் கை கூடும். அது மட்டும் இல்லாமல் நிறைய சொல்லியிருக்காங்க. வருமானம், எனக்கு வந்து காசு வேணும் அப்படின்னா ரசூல்மார்களோட எண்ணிக்கைப்படி இந்த பிஸ்மில்லாவை 313 முறைகள் ஓதிட்டு வர சொல்லியிருக்காங்க. முக்கிய தேவைகள் நிறைவேற 786 முறைகள், அது நமக்கு தெரிஞ்சது தான். மயக்கம், நீங்கள் இதை 14 தடவை ஓதி பைத்தியக்காரனது மயக்கமுற்று அவன் காதில் ஊதினால் அவனுக்கு தெளிவு பிறந்துவிடும். பைத்தியக்காரராக இருந்தாலும் சரி, மயக்கமுற்றவங்களாக இருந்தாலும் சரி, இன்ஷால்லா செஞ்சுட்டு வாங்க. சூனியம் விலக இதை தினம் 100 தடவை வீதம் 7 நாட்களுக்கு தொடர்ந்து ஓதி ஊதினால் ஏவலால் துன்பப்படுகிறவனுக்கு குணம் ஏற்படும், அவனுக்கு ஏற்பட்ட துன்பம் அகன்றுவிடும். சுபானல்லாஹ், எவ்வளோ பெரிய விஷயம். சூனியம் செஞ்சிருக்குன்னு நான் நிறைய சிஸ்டர் கால் பண்ணாங்க. சூனியம் செஞ்சிருக்குன்னு நமக்கு சந்தேகம் வந்தாலே 100 முறைகள் இதை ஓதி வந்து நம்ம இந்த மாதிரி செஞ்சுட்டு வரலாம். தலைமைத்தனம் பேர ஆல்ரெடி இதை நான் சொல்லிட்டேன். இதில் வந்து ஒரு சில பேர் இது கேட்டாங்க, கேள்வி மாதிரி கேட்டாங்க. தினமும் ஓதணுமா? தினமும் தான் ஓதணும். சுபுக்கு பிறகு 2500 தடவை தினமும் ஓதணும். விடுதலை பெற எண்ணம் நிறைவேற, இதுவும் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சு. 1000 முறைகள் ஒவ்வொரு நாளும் டெய்லி ஓதணும். தீய கனவு காணாது இருக்க, தூக்கத்தில் பயங்கர கனவு காணும் குழந்தைகளுக்கு இதை ஒரு காகிதத்தில் 21 தடவை எழுதி கட்ட வேண்டும். தாயத்து பிடிக்காதவங்க இதை செய்ய தேவையில்லை. குழந்தைகளுக்கு பயம் ஏற்படாது. குழந்தைகளுக்கு கட்டப்பட்டால் அவர்கள் ஆபத்திலிருந்து பாதுகாக்கப்படுவர். செடிகள் செழிக்க வெள்ளை காகிதத்தில் 101 தடவை எழுதி தோட்டத்தில் புதைத்தால் செடிகள் அழகாகவும் ஆபத்தில்லாமலும் செழித்து வளரும். இன்ஷால்லா செஞ்சுட்டு வாங்க. இந்த கார்டனிங் பண்ணுறவங்க, இந்த நர்சரி வச்சுருக்கிறவங்களுக்குலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சுகமும் பாதுகாப்பும் பெற ஒருவன் வெள்ளி காகிதத்தில் இதனை 1000 தடவை எழுதி அணிந்து கொண்டால் அவனின் விரோதிகள் அவனுக்கு பயப்படுவார்கள். அவன் மக்களின் அன்புக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரியவனாகி விடுவான். நன்மையின் வாயிலேயே அவனுக்கு இறைவன் திறந்து வைத்து விடுவான். அவன் எப்போதும் சுகத்திலும் பாதுகாப்பிலும் இருப்பான். என்ன விஷயம்னா, இது வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. நான் வந்து சேஃப் அண்ட் செக்யூராக பார்த்துப்பேன் அப்படின்னா மட்டுமே எழுதி வைங்க. தலைவலி நீங்கள் தலைவலி உள்ளவன் இதை ஒரு காகிதத்தில் 21 தடவை சேம் அதே தான் அந்த பசங்களுக்கு சொன்னது தான் வந்து இவங்க சொல்லியிருக்காங்க. தாவிஸ் பிடிக்காதவங்க, தாயத்து பிடிக்காதவங்க இதை செய்ய தேவையில்ல, ஓதி மட்டும் ஊதிக்கோங்க. கடலில் இறைக்காவல் பெற என்னுடைய உம்மத்துகள் கடலில் பிரயாணம் செய்தால் அவர்களுக்கு காவலாகிறது. பிஸ்மில்லாஹில் மலிகி ரஹ்மானி வமா கதருல்லாஹ் ஹக்க கத்ரிஹி வல் அர்து ஜமீஅன் கப்ஸத்துஹு யௌமல் கியாமதி வஸ்ஸமாவாத்து மத்வியாத்து பியமீனிஹி சுப்ஹானஹு வ தஆலா மா யசிஃபூன். பிஸ்மில்லாஹி மஜ்ரேஹா வ முர்சாஹா இன்ன ஃபீ லகஃபூரு ரஹீம் என்ற துவாவை ஓதிக்கொள்வதாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். தமிழ் எழுதியிருக்கிறதால கொஞ்சம் ரோல் ஆகுது. அரபில் எழுதியிருந்தால் கடகடன்னு படிச்சிருக்கலாம். இன்ஷால்லா அந்த துவா ஓதிட்டு வாங்க. இது வந்து 12வது ஜூஸில் இருக்குது. பிஸ்மில்லாஹி மஜ்ரேஹா வ முர்சாஹா அந்த லைன் எனக்கு தெரியும். 12வது ஜூஸில் இருக்குது. இன்ஷால்லா அதில் குர்ஆன் வேணால் பார்த்துட்டு ஓதிட்டு வாங்க. கடலில் போகும்போது பாதுகாப்பு. வெளியே புறப்படுங்கள் வானவர்களின் காவல் பெற. பிஸ்மில்லாஹி தவக்கல் தலல்லாஹ். இது வந்து வெளியே போகிறதுக்கான துவா. அதை வந்து ஓதிட்டு போனால் இன்ஷால்லா எந்த ஒரு தீமையிலேருந்தும் பகைவன் கிட்டேருந்தும் சைத்தானோட சூழ்ச்சி கிட்டேருந்தும் இன்ஷால்லா அல்லாஹ் நாடனா வீடு திரும்பும் வரைக்கும் நமக்கு வந்து பாதுகாப்பு கிடைக்கும். இது வந்து நமக்கு தெரிஞ்சது தான். ஆனால் யாரும் அதிகமாக ஃபாலோ பண்ணுறதில்ல. இன்ஷால்லா ஃபாலோ பண்ணுங்கள். நோயாளனுடன் உணவருந்த அஞ்சின், இதுவும் வந்து நிறைய ஹதீஸ்களை வந்திருக்கு. பிஸ்மில்லாஹி திகத்தன் பிஸ்மில்லாஹி வ தவக்கலுன் அலல்லாஹ் என்று ஓதிக்கொண்டு உண்டால் யாதொரு துன்பமும் ஏற்படாது. தொழுநோயாளோடு அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்டபோது இதனையே ஓதிக்கொண்டு உண்டனர். இன்ஷால்லா உங்களுக்கு யார் கூடயாவது உட்காந்து சாப்பிட பயமாக இருந்துச்சுன்னா இன்ஷால்லா இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கண் நோய் நீங்க பிஸ்மில்லாஹி திகத்தன் பிஸ்மில்லாஹி வதவக்குல நல்லல்லாஹ் என்று ஓதி விரல் ஊதி கண்களில் தடவி வர வேண்டும். கண் வலி உள்ளவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. கண் நோய், கண் வலி எதுவும் செய்யுங்க. எங்களுக்கு டார்க் சர்க்கிள்ஸுக்கு பண்ணலாமான்னா அல்லாஹ்வோட மேலே நிய்யத்தை வச்சுட்டு நீங்கள் தாராளமாக பண்ணலாம். நஞ்சும் தீமை செய்யாதிருக்க உம்முடைய மார்க்கம் மேலானது எனில் நான் தரும் நஞ்சினை உண்ணுக என்று எதிரியின் தலைவன் கூற அந்த நஞ்சினை வாங்கி காலித் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை வந்து முன்னாடி சொல்லியிருந்தாங்க என்று கூறி இன்னும் அந்த நஞ்சு அவர்களுக்கு யாதொரு தீங்கும் செய்யவில்லை என்று வரலாறு உள்ளதை ஏற்கனவே எழுதியுள்ளோம். அதான் சொல்லியிருக்காங்க, முன்னாடியே பார்த்துருக்கோம் இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில். ஆனால் மற்றொரு வரலாறோ அவர்கள் பிஸ்மியோடு பிஸ்மில்லாஹி வபில்லாஹி பிஸ்மில்லாஹி ரொப்பில் ஆர்சி வசமாயி பிஸ்மில்லாஹி அல்லதி லா யதுர்ரு மஅஸ்மிஹி ஷையுன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம் என்று ஓதி அருந்தினர் என்று கூறுகிறது. ஒரு ஹதீஸ் வந்து பிஸ்மில்லா, ஒரு ஹதீஸில் இந்த துவா. அத்தகு தக்வா நம்மிடம் இல்லாத போதிலும் இதனை விஷக்கடிகளுக்கு ஓதி பார்க்க பயன்படுத்தலாம். நான் தான் சொன்னேன், நமக்கு வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான அந்த இரையச்சம் தக்குவா இல்லை. அவங்க வந்து ஒரு தடவை ஓதுனா நாம் வந்து ஓராயிரம் முறைகள் ஓதணும். அப்படி இருந்தாலும் நமக்கு வந்து அவ்வளோ ஸ்ட்ராங் பிலீவ் இல்லாததால் கொஞ்சம் வந்து நமக்கு நிறைவேறுமானா அது வந்து கேள்விக்குறி தான். பொருள்களில் விருத்தி காண, அதாவது பரக்கத் ஏற்பட, ஒருவர் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து நாம் எவ்வளவு பாடுபட்டும் தம் பொருளில் விருத்தி காணவில்லை என்று கூறிய பொழுது பிஸ்மியோடு துவங்கும் பின்வரும் துவாயை ஓதிக்கொள்ளுமாறு அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி வர விரைவில் அவன் செல்வனாரான். பிஸ்மில்லாஹி அலா நஃப்ஸி வ அலா அஹ்லி வ மாலி அல்லாஹும்ம மர்சினி பிமா கதைத்த வ ஆஃபினி பிமா அப்கைத ஹத்தா லா உஹிப்ப தாஜிலா மா அக்கர்த வலா தஹிரா மா அஜல்த. இது வந்து சிதறிய முத்துக்கள் அப்படின்ற புக்கில் நான் வந்து ஒரு 2 இயர்ஸ் பிஃபோர் நான் வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த துவா வந்து நான் அப்லோட் பண்ண எனக்கு ஞாபகம் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கூறியிருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து பொருளில் பரக்கத் ஏற்படும், இந்த இதெல்லாம் போகும்னு சொல்லி இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வந்து செஞ்சுட்டு வாங்க. நாள் முழுவதும் துன்பம் நேராமல் இருக்க ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் கழுத்தில் கயிற்றை கட்டி நான் உன்னை கொல்லப் போகிறேன் என்று கூறிய போது நான் இதனை முன்பே அறிந்திருப்பேன், அல்லாஹ்வை இன்றி உன்னை அல்லவோ வணங்கியிருப்பேன் என்றனர். அனஸ் ஏன் என்று ஹஜ்ஜாஜ் வினவிய போது எனக்கு அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துவாவை கற்றுத்தந்து அதை தினமும் காலையில் ஓதிபவருக்கு எவராலும் எத்தீங்கும் ஏற்படாது என்று கூறியுள்ளனர். அதனை நான் வழக்கமாக ஓதி வருகிறேன். அதனை இன்று காலையிலும் ஓதினேன் என்றார் அனஸ். ஹஜ்ஜாஜ் அவர்களை விட்டு விட்டார். பின்னர் காரணம் வினவப்பட்ட பொழுது அவரின் இரு தோள்களும் இரண்டு புலிகள் வாயை திறந்த வண்ணம் நின்று கொண்டிருப்பதை தாம் கண்டு அஞ்சிவிட்டதாக கூறினார் ஹஜ்ஜாஜ். வந்து ஒரு ஹதீஸ் எழுதியிருக்காங்க. இந்த பிஸ்மில்லாவோட பர்க்கத் பற்றி தான் படித்தாலே புரியுது. ரொம்ப டைம் ஆச்சு, அதனால் எக்ஸ்பிளைன் பண்ண விரும்பலை, படித்தாலே புரியுது. ஹஜ்ஜாஜ் தமக்கு அதனை கற்றுத்தருமாறு வேண்டியும் கற்றுக் கொடாத அனஸ் ரலியல்லாஹு பின்னர் தம் இறப்பு படுக்கையில் அதனை தம் ஊழியர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். பிஸ்மில்லாஹி கைரி அஸ்ஸமாயி பிஸ்மில்லாஹி அல்லதி லா யதுர்ரு மஅ இஸ்மிஹி ஷையுன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம்.
அதுதான் வந்து அந்த துவா. இன்ஷால்லா நாமளும் ஓதுவோம். இவ்வளோ தான் வந்து பிஸ்மில்லாக்கான சிறப்பு. இன்னும் வந்து சூரா ஃபாத்தியாக்கான சிறப்பு, இன்னும் வந்து நிறைய சிறப்புகள் இருக்குது. ஒரு ஒரு சூறாக்குமே இருக்குது. 114 சூறாக்கள். இன்ஷால்லா ஒரு நாள் மிஸ் பண்ணி நம்ம போட்டாலும் 120 டேஸ்னால் கண்டிப்பாக 4 மந்த்ஸ் கிட்ட வந்துடும். 4 மந்த்ஸ் வந்து நம்ம சூறாக்களுக்கான பலனை மட்டுமே இன்ஷால்லா ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று பார்க்கலாம். இன்ஷால்லா அல்லாஹ் போதுமானவன். புக்ஸை பற்றி சொல்லியிருந்தேன். ஆனால் அந்த ஷாப் கீப்பர்கிட்டேருந்து எந்த ஒரு ரிப்ளையும் எனக்கு வரலப்பா இது வரைக்கும். இது என்ன ஆச்சுன்னு தெரியல. வாட்ஸ்அப்பில் 2 நாளைக்கு முன்னாடி கூட, அன்றைக்கி பேசின அன்றைக்கி 2 நாளைக்கு முன்னாடி கூட வாட்ஸ்அப்பில் நல்லா ரிப்ளை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா ரிப்ளை பண்ணல, என்ன ஆச்சுன்னு தெரில. அல்லாஹ் போதுமானவன். அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் அவங்க காத்தருள் புரியணும். இன்ஷால்லா அவங்கக்கிட்டேருந்து ஏதாவது ரிப்ளை வந்துச்சுன்னா நான் வந்து புக்ஸை பற்றி உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன் இன்ஷால்லா. எந்தெந்த பிரச்சனைகளுக்காக எந்தெந்த எவ்வளோ எவ்வளோ முறைகள் வந்து பிஸ்மில்லாவை நம்ம ஓதணும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்ஷால்லா மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்காகவும் சேர்த்து துவா செய்யுங்க. அல்லாஹ் எல்லாருடைய ஹலாலான ஹஜத்துகளையும் நன்கறிவான். எல்லாருடைய ஹலாலான ஹஜத்துகளையும் இன்ஷால்லா அவன் நிறைவேற்றி வைப்பான். ஆமீன். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம எத்தி வைப்போம், எத்தி வைக்க வேண்டிய வேலையை செய்வோம். அல்லாஹ் நமக்கான கூலி தருவான். ஜசாக்கல்லாஹு கைரா.